எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய குலதெய்வம் வந்து சப்த கன்னியம்மன். அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்து போக போகிறோம். அதுக்கு பூஜைக்கு தேவையான நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்களை வரைக்கும் நான் வந்து பறித்து எடுத்துக்க போகிறேங்க. அது எல்லாத்தையும் தான் இப்போ உங்களுக்கு வரிசையாக காமிச்சிட்ருக்கேன். எங்களுடைய குலதெய்வம் வந்து சப்த கன்னியம்மன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து வராகி அப்படின்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடித்த பூ. அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்ச வேண்டுதலும் அவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கைங்க. அதனால் நான் தோட்டத்தில் இருக்கிற எல்லா பூக்களையுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக எலுமிச்சை, அதையும் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேங்க. நம்ம தோட்டத்துலேயே தான் வளருது. ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக எலுமிச்சையும் இருக்கணும், இந்த வெத்தலையும் இருக்கணும். நம்மளுடைய வேண்டுதல் வந்து வெற்றிகரமாக ஆகணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வெத்தலையை எடுத்துகிட்டு போகணும். அதுவும் நம்ம தோட்டத்துலேயே வளருது. அதனால் நான் ஒரு நல்ல வெத்தலையாக ஒரு ரெண்டு பறித்து எடுத்துக்கிட்டேன். பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ரெடி. இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். எங்கள் கன்னியம்மன் வந்து இப்போ இப்படி இருக்குது. நான் வந்து ஒரு பக்கம் பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கணவரும் என்னுடைய குழந்தைங்களும் வந்து குலதெய்வத்தை சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தடவை ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தோம்னா கோலமாவுங்க. நான் இந்த தடவை மறந்துட்டேன், இல்லைன்னா கோலம் போட்டிருப்பாங்க. எங்கள் குலதெய்வத்தை சுற்றி இப்படி தாங்க இருக்குது. பொதுவாகவே வந்து குலதெய்வ கோயிலுக்கு ஆடி மாதம்தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே வந்து தை மாதம்தான் பொங்கல் வைப்பேன். ஆடி மாதம் பார்த்தோம்னா வேப்ப இலை வந்து நிறையவே இருக்கும் பச்சை பச்சேல்னு. ஆனால் நம்ம வந்து தை மாதம் வந்திருக்கோம். தை மாதம்ன்றது கொஞ்சம் வெயில் காலமும் பனிக்காலமும் இருக்கும் இல்லையா, அதனால் இலைகள்லாம் உதிர்ந்து போயிருக்கு. ஆனால் அதை சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா பச்சை பச்சேல்னு நல்லா இயற்கை காட்சி போலவே இருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அதனால் எடுத்திருக்கேன். சரி, இப்போ வந்து அடுத்ததாக பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா, இப்போ நம்ம சாமி படைக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எப்போவுமே விளக்கேற்றுவோங்க. நாங்கள் வந்து நாலு பேருமே விளக்கேற்றுவோம். இதில் வந்து என்னுடைய இளைய மகள் வந்து இப்போ ஏற்றிட்டுருக்குறாங்க. நம்மளுடைய குலதெய்வத்துக்கிட்ட விளக்கேற்றும் போதும் நம்மளுடைய வேண்டுதலை வந்து சொல்லலாங்க. அது ரொம்பவே வந்து சீக்கிரத்தில் நிறைவேறும். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் கற்பூரம் ஏற்ற போகிறோங்க. நம்மளுக்கு எவ்வளோ தான் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் சூரியனை கண்ட பனி போல் மறையணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக குலதெய்வத்தை சந்திச்சே ஆகணுங்க. குலதெய்வத்தை பார்த்தா தான் அவங்க வந்து நம்மளுடைய பிரச்சனையை ஈஸியாக தீர்த்து வைப்பாங்க. சரிங்க, நாங்கள் இந்த வருஷம் குலதெய்வத்தை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.